காய்ஸ், நான் உங்கள் ஆனந்த். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மூணாரில் இருக்க ஒரு சூப்பரான இடம் தாங்க. நம்ம ஊர்லலாம் பொதுவாக அந்த நிழல் கூடைன்னு சொல்லுவோம்ல, இந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் நிற்கும் போது ஒரு நிழல் கூடையில் நிற்போம்ல, அந்த நிழல் கூடை எப்படி இருக்கும்? ஏதோ நாலு செவுரு வச்சு ஏதோ பழைய காலத்தில் கட்டின இது மாதிரி பெயிண்ட்டு கூட இல்லாமல் எல்லாம் கொட்டி போய் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மூணாரில் நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தேங்க. அதில் ஒன்று தான் இங்கே ஷேர் பண்ணலான்றதுக்காக வந்திருக்கேன். இப்போ பார்க்க போகிற இடம் வந்து கோத்தமேடு வியூ பாயிண்ட்ன்ற ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட். ஆக்சுவலி இந்த சீசன் டைம்லாம் போனீங்கன்னா அப்படியே மிஸ்டியாக, அப்படியே க்ரீன்னஸாக, இந்த தேயிலை தோட்டம் அப்படியே மேடாக அழகாக தெரியுங்க. அந்த மாதிரி ஒரு இடம். அது ஒரு வியூ பாயிண்ட்டும் கூட, ஒரு நிழல் கூடையும் கூட. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சும்மா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதை நம்ம மட்டும் பார்த்தா நல்லா இருக்குமா, உங்களுக்கும் காமிச்சிடணும்ல, அதுக்காக வந்தது தான். மூணாரில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதாங்க அந்த நிழல் கூடை. எப்படி இருக்குது? கிட்டத்தட்ட ஒரு மினி ட்ரெயினுங்க. ஒரு சின்ன ட்ரெயினை நிழல் கூடையாக ஆக்கி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பிடிச்சது இந்த மூணாரில் எனக்கு இன்னொன்று பிடிச்சது என்னென்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஹோட்டல்லாம் எப்படி போய் போடுவோம், போய் சாப்பிடுவோம். ஒரு ரூம் இருக்கும், ரூமில் 4 சேர் போட்டு வச்சு ஹோட்டலாக இது பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே மூணாரில் முக்கால்வாசி இடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பஸ்ஸை வாடகைக்கு எடுத்துருப்பாங்க போல். அந்த பஸ்ஸில் இருக்க சீட்டெல்லாம் கழட்டி போட்டு பஸ்ஸே ஹோட்டலாக ஆக்கிறாங்க. அது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. நிறைய இடத்துல அந்த மாதிரி பஸ் நான் பார்த்தேன். பஸ்லேயே ஹோட்டலாக ப்ரிப்பேர் பண்ணி அங்கேயே ரெடி பண்ணி எல்லோரும் சர்வ் பண்ணாங்க. செம்மையாக இருக்குது உண்மையாக. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபீல் கொடுக்குது, நல்லா இருக்குங்க. ஆனால் இந்த வியூ பாயிண்ட்டும் சொல்ல வேறு மாதிரி இருந்துச்சு. நாங்கள் போன சீசன் கொஞ்சம் வெயிலாக இருக்கவே குத்து மதிப்பாக இருந்துச்சு. ஆனால் இந்த சீசன் டைம்லலாம் போனீங்கன்னா அப்படியே வேறு மாதிரி இருக்கும் அந்த இடம். பார்த்திங்களா, ஃபுல்லாக மலையாக தெரியுது. ஒரு மாதிரி நல்லா அழகாக இருக்கும். கண்டிப்பாக சீசன் டைமில் போனீங்கன்னா இந்த கோத்தமேடு வியூ பாயிண்ட்டை ஒரு விசிட் அடிச்சுட்டு வந்துடுங்க. ஒன்றும் இல்லைங்க, போகிற வழியிலே தான் இருக்கும். நல்லா இருந்துச்சு ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு. அதுலேயும் இந்த ட்ரெயின் மேலே நிற்கிறது இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் ட்ரெயின்லாம் நின்று அந்த சாகசம்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. போய் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது உண்மையாக. ஆனால் அந்த ஹோட்டல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க உண்மையிலே. இந்த பஸ்ஸு தான் ஒரிஜினல் பஸ்ஸு அப்படியே நிற்க வச்சுருக்காங்க. பஸ்ஸு உள்ள இருக்க எல்லாத்தையும் ஓரளவு க்ளீன் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிட்டு அதை அப்படியே ஹோட்டலாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லாயிருக்கு.